ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து மறுபடியும் ஒரு நியூ ரெக்யூர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி தேதி வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன்ல தாங்க அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து டைரக்ட் ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகளை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து லேப் அட்டண்டன்ட்டுக்கு வந்து லெவல் ஒன்னுக்கு அப்ளை பண்ண போறீங்க. நான்கு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. குரூப் சிக்கு தான் அப்ளை பண்ண போறீங்க. டென்த் முடிச்சிருந்தாலே போதும், ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து டிரைவர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் டூக்கு வந்து அப்ளை பண்ணுவீங்க. இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சிக்கு தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. டென்த் முடிச்சிருந்தாலே போதும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். டிரைவிங் ரிலேட்டட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸ்க்கு அப்ளை பண்ண ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. குரூப் பி பணிக்கு தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. இது வந்து டிகிரி ஹோல்டருக்கு வந்து, அதாவது பிஎஸ்சியா இருக்கட்டும், B B C A, BTech, engineering category லெவல்ல, ஐடி கேட்டகரியில பிஜி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள். இன்ஜினியரிங் டிப்ளமோல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து முடிச்சிருந்தாலும் போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போறது ஏஜ் லிமிட் தான். இந்த ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லேப் அட்டெண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிரைவர் போஸ்டிங் வந்து அப் டு இருபத்தேழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அப் டு இருபத்தெட்டு வயசு வரைக்கும், பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தாலே போதும். கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து இங்க டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தானே இருக்குது. ஸோ இப்போ ஜென்ரல் எல்லாம் மெயின் நம்ம பார்க்க போறது இதுதாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணியாச்சு, டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணியாச்சு, எல்லாம் பின் பண்ணியாச்சு. இப்போ ஒரு போஸ்டல் கவருக்குள்ள வந்து நீங்க எல்லாமே பண்ணிட்டீங்க. ஆனா அந்த போஸ்டல் கவர்ல ஃப்ரண்ட்ல வந்து சென்டர் பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா application for the post அப்படின்னு சொல்லிட்டு என்ன போஸ்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணணும்னா அந்த போஸ்ட்டை வந்து டபுள் கொட்டேஷனுக்குள்ள வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டாக்குமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வந்து சேரணும். சாரி, கடைசி தேதின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எழுநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஐநூறு ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே வந்து நீங்க எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க, பெர்சன்ட் டிசபிலிட்டியா இருக்கீங்க, அதே மாதிரி வந்து ஃபீமேல் கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படின்னா இருநூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸிங் மட்டும்தான் ரெக்யூர்டு, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே இருக்கு. ஸோ நீங்க ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க பாருங்க W H T S will dot gov dot in. So இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க கெரியர் ஸ்கூல்ல போயிட்டு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த போஸ்ட்டுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. ஒன் பை என்ன நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா லேப் அட்டண்டன்ட்டுக்கும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு தான் நடக்க போகுது. ஸோ அதுல வந்து ஒரு மணி நேரம் வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அறுபது மார்க்ஸுக்கு வந்து இருக்க போது அறுபது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே சூஸ் ஆகுது, பெஸ்ட் ஆன்சர் தான் இருக்குது. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி மார்க் ஆல்சோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம நேரா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ ஓட்டிட்டு இந்த இடத்துல வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா மேல ஹெட்லைன்ல இருக்குது, அது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது எதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதாங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர். ஸோ இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க, அப்ளிகேஷன் ஃபீஸ் டீடைல்ஸ் வந்து இதுல வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன கேஸை சார்ந்தவர்கள் அதை வந்து டிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களோட first name, middle name, last name வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருங்க. நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் என்னவோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருங்க. இயர்ஸ், மந்த், டேஸ் இதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி எங்கேயாவது நீங்க வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுல வந்து பேமெண்ட் ஸ்லிப்பா இருக்கணும், அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய education qualification details, employment details, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்கணும்னா அவங்களுடைய reference details, other relevant information ஏதாவது இருந்தால் அதை வந்து கொடுத்துருங்க. எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, என்ன டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சேரணும்.